நம்மளுடைய பூமி வந்து தன்னை தானே சுற்றுகிறது அப்படின்னு சொல்லும் போது அது எப்படி சுத்துது அப்படிங்கறத நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அதாவது அது வந்து ரொம்ப நேரா வந்து சுத்துறது கிடையாது, நேரா சுத்துறது கிடையாது. இருபத்தி மூன்றரை டிகிரி, அதாவது இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு டிகிரி சாய்வா வந்து பார்த்தோம்னா அது வந்து சுத்திட்டு இருக்கு. இதை சொல்லும் போது சில பேருக்கு அது புரியாம கூட இருக்கலாம். நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். நம்ம வந்து இப்போ ஒரு கற்பனை பண்ணுவோம். பூமி வந்து இதுதான் பூமி. இந்த பூமியில வந்து நம்ம என்ன பண்றோம்னா வந்து ஒரு பெரிய ஒரு குச்சி நம்ம எடுக்கிறோம். அந்த குச்சை வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து அப்படியே அந்த பூமியில இருந்து சொருக்கிறோம். சொருக்கும் போது வந்து பார்த்தோம்னா அந்த பூமியோட எதிர்பக்கம் வந்து பார்த்தோம்னா அந்த குச்சி வந்து வெளியே வந்துருது. இப்ப நம்ம வந்து நம்மளுடைய கையை வச்சு இந்த பூமி நம்ம சுத்தி விடணும்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்? அந்த பூமி வந்து சுத்தும், ஸ்ட்ரைட்டாவே இருக்கு. அந்த பூமி ஸ்ட்ரைட்டாவே இருக்கு, சுத்தும், ஸ்ட்ரைட்டாவே வந்து சுத்திட்டு இருக்கும், நேரா தான் இருக்கு. ஆனா பூமி வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி சுத்தாது. அதே வந்து பூமி வந்து இதுதான் வச்சுக்கோங்களேன், இதுதான் பூமி. இந்த குச்சை நம்ம ஸ்ட்ரைட்டா நம்ம வந்து பண்றோமா? ஆனா இங்க என்ன பண்ண போறோம்னா வந்து சைட்ல இருந்து நம்ம சைட்ல இருந்து அப்படி நம்ம குத்த போறோம். அப்படி அது வந்து இந்த பக்கம் வெளியே வந்துரும். இப்ப நம்ம வந்து இந்த ரெண்டு குச்சி நம்ம சைட் இதே மாதிரி பிடிச்சிட்டு சைடா பிடிச்சிட்டு இப்ப நம்ம சுத்தும் போது என்ன ஆகும், இந்த பூமி வந்து லைட்டா கிராஸா இப்படி சுத்திட்டு இருக்கும். சரிங்களா? இன்னும் நம்ம ரொம்ப சிம்பிளா தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு பேப்பர் வெயிட் எடுத்திருக்கேன். சரிங்களா? இதுதான் நம்ம பூமின்னு வச்சுக்கலாம். இந்த பூமியோட சென்டரா நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு ஊசியை நம்ம வந்து இப்படி சொருகிறோம். சொருகிட்டு நான் வந்து பார்த்தா இப்படி பிடிச்சிக்கிறேன். ஓகே, இப்படி ஸ்ட்ரைட்டா சுத்தும் போது இப்படி சுத்துதா? இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா பூமி சுத்தாது. இப்படி லைட்டா கிராஸா இருக்கும், இப்படி சுத்திட்டு இருக்கும். சரிங்களா? அந்த வந்து எவ்வளவு கிராஸா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது அதுதான் நம்ம வந்து டிகிரியில குறிப்போம். அது எப்படி சாய்வா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது இப்படி இருக்கிற பூமி வந்து லைட்டா அப்படி கிராஸ் ஆயிருக்கும். அப்ப வந்து இப்படி இருக்கிறதுக்கும் இப்படி இருக்கிறதுக்கும் நடுவுல வந்து ஒரு இருபத்தி மூன்றரை டிகிரி வந்து சாய்வா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதாவது ஆஹ் இப்படி ஒரு கோடு போடுறோம்னா சாய்வா இருக்கும்போது இந்த டிகிரி இந்த டிகிரி வந்து பார்த்தோம்னா இருபத்தி மூன்றரை டிகிரி.